ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் பரிசுத்த ஆவியானவரே, ஸ்தோத்திரம் இயேசுவே, அல்லேலூயா. ஆண்டவரே, வானம் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை என்று கூறியுள்ளீரே. அவ்விதமே நீங்கள் வேதத்திலே உரைத்த அத்தனையும் நிகழ்ந்து நீங்கள் கூறிய எல்லையை அது சென்றடையும் என்று நாங்கள் உங்களை விசுவாசிக்கிறோம் தேவனே. அவ்விதமே உங்கள் வார்த்தைகளில் உள்ள சத்தியத்தை அறிந்து அந்த சத்தியத்திற்கு தகுந்தவாறு எங்களது இந்த இறுதி கால வாழ்வினை நாங்கள் நிகழ்த்துவதற்கு எங்களை ஆசீர்வதியுங்கள் தேவனே. இயேசுவே, விரைவில் வாருங்கள். உங்கள் வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை என்று நாங்கள் விசுவாசித்து கொண்டே இருப்போம். இந்த சிக்கலான மாம்சமான மனித உலகத்தில் இருந்து எங்களை மீட்டெடுத்து நியாயப்பிரமாண தீர்ப்பின்படி வகை செய்யுங்கள் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் பரிசுத்த ஆவியானவரே, ஸ்தோத்திரம் இயேசுவே. அல்லேலூயா.